வெய்யமா எழுப்ப ஏவி வெற்பராயம் ஓடி நேர் எய்யும் வாளி முன் தெரிந்து கொண்டு செல்ல எங்கனும் மொய்க்குரல் துடிக்குலங்கள் பம்மை முன் சிலைத்தொழில் கைவிழித்து அதிர்ந்து மா எழுப்பினார்கள் காணலாம். இப்போ என்ன பண்ணாங்கன்னாரு, நாய் ஒரு பக்கம் ஓடியாச்சு, வில்லு அம்பை வச்சுட்டு ஒரு கூட்டம் புறப்பட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த அந்த கொம்பு, துடி, பறை இதெல்லாம் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் முழக்க ஆரம்பித்தாங்க. அமைதியாக இருந்த காட்டில் திடீர்னு கொம்பின் ஓசையும் பறையின் ஓசையும் இருந்தால் என்னாகும், தூங்கி கொண்டிருக்கிற விலங்குகள்லாம் ஏதோ ஆபத்து வந்து விட்டது என்று சொல்லி அவை அவை என்ன பண்ண தன் இருப்பிடத்துலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சது. ஸோ இவங்க நோக்கமே அந்த விலங்குகள் பதுங்கி இருக்காமல் வெளிப்பட வேண்டும் என்பதுதான் அவங்க நோக்கம். அதை வெளியே கொண்டு வரதுக்கு என்ன உண்டோ அந்த உத்தியை தப்ப செய்கிறாங்க. அதனால் சொன்னார், வெய்யமா எழுப்ப, அந்த விலங்குகளையெல்லாம் எழுப்புவதற்காக ஏவி வெற்பர் ஆயம் ஓடி, அந்த ஆயம்னா கூட்டம், கூட்டம் கூட்டமாக ஓடி, நேர் எய்யும் வாளி முன் தெரிந்து, இந்த அம்பு கொண்டு இதை கொல்ல வேண்டும் என்று அந்த அம்பை தேர்வு செய்து கையில் எடுத்துக்கொண்டு, எனவே முன் தெரிந்து கொண்டு செல்ல எங்கனும் மொய்க்குரல் துடிக்குலங்கள், துடி சிறு உடுக்கை, அப்படியே உடுக்கை மாதிரி அந்த அது ஒரு ஓசை குறிப்பு எழுப்பிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் பம்பை, உருமுதல் ஒரு பக்கம், இவையெல்லாம் கருவிகள் முழங்க சிலை தொழில் கை விழித்து, அதோட மட்டும் பத்தாதுன்னு கையை வேற தட்டிக்கிட்டு, அப்புறம் ஒரு வகையான வாயில் அவங்க எழுப்புகிற ஓசை குறிப்புகள் அதெல்லாம் கை விழித்து அதிர்ந்தது. அந்த காடு அப்படியே அதிர்ந்தது. மா எழுப்பினார்கள், விலங்குகளையெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, எழுப்பினார்கள். ஓய்வெடுத்து கொண்டிருந்தவை, உறங்கி கொண்டிருந்தவை அதெல்லாம் என்னாச்சு, அவை அவை தன் இருப்பிடம் விட்டு வெளியே வர ஆரம்பிக்குது. எனவே மா எழுப்பினார்கள் கான் எலாம், அந்த காடு முழுக்க ஒரு வகையான ஓசைகள் எழுந்து ஆரவாரித்து கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த நிலையில் விலங்குகள்லாம் அங்கங்கே அங்கங்கே வெளிப்பட்டு ஓட ஆரம்பிக்குது.